பாதுகாப்பை பத்தி, இந்தியாவுடைய பாதுகாப்பை பத்தி, சீனா எப்படி அத்துமீறி இந்தியாவுடைய எல்லைக்குள்ள நம்மளுடைய டெரிட்டோரியல் இன்டெகிரிட்டியை பிரீச் பண்றாங்கிறத பத்தி நான் பேச விரும்புறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்ப கூட வந்து அவருக்கு அனுமதி மறுக்கப்படுங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அப்ப வந்து அவங்களுக்கு வந்து ஏன் வந்து Rahul Gandhi அவர்கள் வந்து பேசவே ஆரம்பிக்கல. அவர் வந்து ராணுவ தளபதி அவர்களுடைய அவர் புத்தகத்தை பத்தி, இந்த காரவேன் மேகசினை பத்தி சொல்லதான் ஆரம்பிக்கிறார். அவர் வந்து அந்த 5 லைனை படிக்கவே ஆரம்பிக்கல. அவர் படிக்க அனுமதிச்சு அவர் படித்ததுக்கு அப்புறம் அதுல ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தா நிச்சயமா வந்து பிரதமரோ உள்துறை அமைச்சரோ இல்ல ராணுவ அமைச்சரோ நிச்சயமா எந்திரிச்சு கருத்து சொல்லலாம். அதுக்கு தானே நாடாளுமன்றம் இருக்குது. ஆனா உண்மை வெளியில வந்துடக்கூடாது. நம்ம வந்து அவர்கள் எப்படி பயந்து சீனாவை கண்டு நடுங்கினார்கள்ங்கிற விஷயம் வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்க பேச வேணாம்னு சொன்னாங்களே ஒழிய சரியான ரூல் புக்கை வந்து அவங்களால சொல்ல முடியல. ரூலை கூட கரெக்டா சொல்ல முடியல அவங்களால. அதை நாங்க நாடாளுமன்றத்துல கேள்வி எழுப்பணும். அதே மாதிரி கே.சி. வேணுகோபால் அவர்கள் சொன்னார், ஸ்பீக்கர் வந்து கோட் பண்ற ரூலே தப்பு அப்படிங்கிறதையும் நாங்க அதே ரூல் புத்தகத்தை காட்டி நாங்க மறுத்தோம் இன்னைக்கு.
ஓம் பிர்லா அவர்களுடைய செயல்பாடுகள் இன்னைக்கு கொஞ்சம் கடுமையா இருந்தது. ஏன்னா Rahul Gandhi அவர்கள் பேசும்பொழுது அவர் மீண்டும் மீண்டும் குறுக்கிட்டுக்கிட்டே இருந்தார். ஒரு கட்டத்துல ராகுல் காந்தியை நீங்க எழுதி கொடுங்க, நான் அதை படிச்சுட்டு வரா போறேன், உங்களுக்கு அதானே வேணும்ன்ற அளவுக்கு கேட்கிற அளவுக்கு போச்சு. ஓம் பிர்லா அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஓம் பிர்லா அவர்கள் சபாநாயகர் இன்று வந்து நேரடியாக பிரதமர், உள்துறை அமைச்சர், ராணுவத்துறை அமைச்சருடைய அழுத்தத்திற்கு பணிஞ்சதை வந்து இந்த நாடே பார்த்தது இன்னைக்கு டிவியில. அவர் வந்து அப்படி அழுத்தத்திற்கு பணிஞ்சிருக்க கூடாது. அவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்க? பிரதமரும் உள்துறை அமைச்சரும் எழுதி கொடுக்கறத Rahul Gandhi படிச்சுட்டு போவாருன்னு நினைக்கிறாங்களா? இல்ல இந்தியா கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள், எதிர்கட்சியை சேர்ந்தவங்க அவங்களுக்கு ஆமாஞ்சாமி போடுறதுக்கு தான் இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறோமா? நாங்க நாட்டின் பாதுகாப்பை விட என்ன முக்கியமான விஷயம் இருக்குது? இது காங்கிரஸ் பிஜேபி சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல. இது வந்து Rahul Gandhi அவர்கள், நரேந்திர மோடி அவர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல. ஒரு நாட்டின் பாதுகாப்பை, ஒரு தேசத்தினுடைய பாதுகாப்பு மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி உள்ள நேரத்தில் அந்த தேசத்திற்கு தலைமையேற்றிருக்கிற பிரதம மந்திரி அவர்கள் பயந்துட்டு 2 மணி நேரம் ராணுவத்தை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க விடாம முடக்கி கடைசியில் அவர் ஒரு முடிவையே சொல்லாம அந்த முடிவெடுக்கிற ஒரு விஷயத்தையே வந்து ஒரு ராணுவ தளபதியின் தோளில் சுமத்துகிறார் என்றால் அது வந்து இந்தியாவில வழக்கம் கிடையாது. எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இந்தியாவின் பிரதமர் ராணுவத்திற்கு மிக உறுதியான ஒரு கட்டளையை இடுவார். அந்த கட்டளைப்படிதான் வந்து நம்ம சீனாவுக்கு எதிரான போரை நேரு நடத்தினார், பாகிஸ்தானுக்கு எதிரான போரை வந்து இந்திரா காந்தி அவர்கள் நடத்தினார்கள். அதற்கப்புறம் வந்து திருப்பி சீனா பிரச்சனை வந்தப்புறம் சாஸ்திரி அவர்கள் நடத்தியிருக்காங்க. ஏன் பார்லிமெண்ட் அட்டாக் நடந்ததுக்கு அப்புறம் சரி, பாஜக ஆட்சியில நிறைய தாக்குதல்கள் நடக்குது இந்தியால. அப்போ கூட அன்றைய பாஜக பிரதமர் வாஜ்பாய் தான் வந்து முடிவுகள் எடுத்திருக்காரு. ஒருபோதும் வந்து இந்தியாவின் பாதுகாப்பு பிரச்சனையில் ஒரு நெருக்கடியான நேரத்தில் முடிவெடுக்க முடியாத ஒரு பிரதமரை வந்து இந்தியா பார்த்தது கிடையாது. அதுதான் பிரச்சனை இப்ப.